தென்னிலங்கையில் சுகாதார பரிசோதகர்களாக கடமையாற்றிய யாழ்ப்பாணம் மற்றும் batticaloa மாவட்டங்களைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இருவரும் அவித்தாவ உலகந்த எத்தாவெட்டு நுவல பகுதியில் உள்ள குளத்தில் நீராட சென்றபோதே இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. முன்னதாக குறித்த இரு பொது சுகாதார பரிசோதகர்களும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக இத்தோபனா போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மொரட்டுவ பிரதேசத்தின் டெங்கு ஒழிப்பு உதவியாளர்கள் குழுவினர் மற்றும் 4 பொது சுகாதார பரிசோதகர்கள் அடங்கிய குழு ஒன்று குறித்த குளத்தில் நீராட சென்றதாக கூறப்பட்டுள்ளது. இதன்போது இருவர் நீரின் ஆழமான பகுதியில் சிக்கியதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்தது. மொரட்டுவை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் கடமையாற்றிய 28 வயதான சந்திரராசா கரிசனன் மற்றும் 28 வயதான சிவயோகபதி கௌதமன் ஆகிய இரு பொது சுகாதார பரிசோதகர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் யாழ்ப்பாணம் batticaloa சொந்த இடமாக கொண்டவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை நாளைய தினம் இடம்பெறும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை batticaloa மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவில் உள்ள பழுகாமம் பெரிய போரதீவு பிரதான வீதியில் உள்ள ஆத்துக்கட்டு பாலத்தினூடாக மோட்டார் சைக்கிள் ஒன்றில் பிரயாணித்த 3 பேர் பாலத்தில் மோட்டார் சைக்கிளை நிறுத்த முற்பட்ட நிலையில் அதனை செலுத்தியவர் மோட்டார் சைக்கிளுடன் பாலத்திலிருந்து கீழே தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் 11 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். இதன்போது பழுகாமம் பட்டாபுரத்தை சேர்ந்த 39 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான ஈஸ்வரன் தியாகராஜா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் மற்றும் அவரது நண்பர்கள் இருவருடன் சேர்ந்து 3 பேராக ஸ்கூட்டி ரக மோட்டார் சைக்கிள் ஒன்றில் பழுகாமத்திலிருந்து பெரிய போரதீவு பிரதேசத்தை நோக்கி பிரயாணித்துக் கொண்டிருந்த போது ஆத்துக்கட்டு பாலத்தில் மோட்டார் சைக்கிளை நிறுத்த முற்பட்டுள்ளனர். இதன்போது ஏற்பட்ட சமனற்ற தன்மையினால் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த நபர் மோட்டார் சைக்கிளுடன் பாலத்திலிருந்து தவறி விழுந்து நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இதனையடுத்து போலீசார் பொதுமக்கள் உதவியுடன் நீரில் மூழ்கி உயிரிழந்தவரையும் மோட்டார் சைக்கிளையும் மீட்டதுடன் அவருடன் பிரயாணித்த இரு நண்பர்களையும் கைது செய்துள்ளனர். இது தொடர்பில் களுவாஞ்சிக்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.